இன்றைய தினம் புதன் பகவானின் ஆசி நிறைந்த இந்த நாளில் பஞ்சாங்கம் ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, நவம்பர் மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை, சஷ்டி திதி. இரவு 12 மணி 2 நிமிடம் வரை, அதன் பின் சப்தமி திதி. திருவோணம் நட்சத்திரம் இரவு 1 மணி 33 நிமிடம் வரை, அதன் பின் அவிட்டம் நட்சத்திரம். புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மேச ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள் தேவையற்ற பேச்சுவார்த்தைகளால் சண்டைகள் உருவாகும். குடும்ப வேலைகளை முடிப்பதில் சிரமம் இருக்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வாகனத்தில் வேகமான பயணங்களை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் மேன்மையடையும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானின் ஆசி நிறைந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இன்றைய தினம் புரிதல் இருக்கும். சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிப்பு உயரும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானின் ஆசி நிறைந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வாகன யோகம் உண்டு. எதிர்பாராத பணம் கைக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். புதியவர்கள் நட்பு ஆதாயத்தை தரும். பிரியமானவர்கள் வழியில் மனஸ்தாபம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் சாதிக்க முடியும். சந்திராஷ்டமம் நீடிப்பதால் கவனம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சந்திர பகவானை ஆசிநாதனாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் மனதில் சந்தோஷம் நிலவும். தடைப்பட்ட காரியம் தடையின்றி அமையும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் இடையூறுகள் நீங்கும். சேமிப்பில் கவனம் செலுத்தவும். உடல் நலம் சீராகும். தொழில் வியாபாரத்தில் உள்ள சூட்சுமங்கள் இன்றைய தினம் புரிய வரும் நாளாக அமைந்துள்ளது. சூரியனை ராசிதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் துணிச்சல் உண்டாகும். பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். உணவு கட்டுப்பாடு அவசியம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இன்றைய தினம் தவிர்க்க முடியாத செலவுகள் வரும். எதிலும் பொறுமையாக இருந்தால் காரியம் சாதிக்கலாம். வெளிவட்டார தொடர்புகள் இன்றைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிச்சுமை கூடும். தொழில் வியாபாரம் மந்த நிலையாக காணப்படும். சுக்கிர பகவானை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு சகோதர வழியில் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் புரிதல் இருக்கும். பெற்றோர்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். பண வருமானத்தில் தாமதம் இருக்கும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதிய வாகன யோகம் உண்டாகும். பொருள் சேர்க்கைக்கு இன்றைய தினம் நல்ல நாளாக உள்ளது. தொழில் வியாபாரம் செழிப்படையும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கலில் சில குழப்பங்கள் வரும். எதிரிகளின் பலம் பாதியாக குறையும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். தொழில் வியாபாரத்தில் விரிவாக்கம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல் உண்டு. கவனம் தேவை. சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடி வரும்.
வீடு மனை வாங்குவது விற்பது லாபகரமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளிருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். தெய்வீக எண்ணம் மேலோங்கும். திட்டமிட்ட சில காரியங்களில் திடீர் மாற்றம் ஏற்படும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். புதிய நபர்களின் சந்திப்பு நிகழும். தொழில் வியாபாரம் சிறக்கும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். சுப விரய செலவுகள் இன்றைய தினம் ஏற்படும். குடும்பத்தில் சலசலப்புகள் தோன்றி மறையும். கொடுத்த வாக்குறுதியை இன்றைய தினம் நீங்கள் காப்பாற்றுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல மற்றொரு ராசி பலனை நாளை தெரிந்து கொள்ளலாம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.